எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓய்வின்றி உழைப்பவர்கள், விசுவாசத்தோட மறு உருவம் அப்படின்னாவே அது மகர ராசிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 தமிழ் புத்தாண்டு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளோடு பகிர வருகை தரும் அஸ்ட்ரோ திருமதி அம்பாசிடர் MD Kanakambal அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
உங்களது இயக்குனர் ஜோதிட அகில உலக ஜோதிட. ஹலோ அம்மா வணக்கங்க. ரொம்ப சந்தோஷம். rajanilai TV நேயர்களுக்காக தொலை தூரத்திலிருந்து வந்து அழகாக மகர ராசியின் பெருமைகளை சொல்றதுக்காக வந்திருக்கீங்க. இந்த அம்மா அவர்கள் வந்து தேசிய மகளிர் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு நிர்வாக அமைப்பு வச்சிருக்காங்க. ஜோதிடத்துல பின்னி பெடல் எடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. ஜோதிடத்துல பின்னி பெடல் எடுப்பாங்க. அற்புதமான ஞானம் கொண்டவர்கள். ஏன்னா போன தடவை வந்து மீன ராசியில அழகா நிறைய பதில் சொன்னாங்க. இந்த வாட்டி வந்து மகரத்துக்குள்ள வந்திருக்காங்க. மகரத்தில் வந்து அற்புதமான ராசி. அவர்கள் வந்து rajanilai TV நேயர்களுக்காக ஒரு தெளிவா நிறைய விஷயம் சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க, வணக்கம் அம்மா.
வணக்கம். rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விஸ்வாவசு ஆண்டு அப்படின்னு பார்க்குறப்ப எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு மற்றவர்களுக்கு சொல்லலாம். ஆனா மகர ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு உங்க வாழ்க்கையே மாற்ற போகுதா, ஏற்றம் அடைய போகுதா, அல்லது மீண்டும் பழைய நிலையிலே இருக்க போகின்றோமா என்று பல்வேறு விதமான கேள்விக்குறிகளோடு இந்த தமிழ் புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இது ஒரு பொன்னான ஒரு காலம் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நிறைய சிந்தனைகள், நிறைய ஆற்றல்கள், நிறைய உழைப்பு, பொன் பொருள் எல்லாத்தையும் இழந்து, உங்களுடைய உழைப்பையும் இழந்து, ஏகப்பட்ட மன உளைச்சல்கள், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில துன்பப்பட்டு துயரப்பட்டு வாழ்க்கையில எல்லாமே டோட்டலா லாஸ், இனிமேல் உயிர் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா உற்றார் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்தினாலையும் ஏமாற்றங்களை நிறைய சந்திச்சு உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காம, வேலை இல்லாம எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்க தாண்டி வந்திருக்கிறீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு மிக சிறப்பான ஒரு பொன்னான ஆண்டு அப்படின்னு தான் உங்களுக்கு நம்ம சொல்லணும். எப்பயுமே ஒரு கிரக பெயர்ச்சி அப்படின்னா ஒரு வருஷத்துல 1 நடக்கும், 2 நடக்கும். ஆனா இந்த வருஷம் 3 கிரக பயிற்சிகள் நடக்குது. ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு குடும்ப சனியா இருந்தவர், ஏழரை சனியில இருந்து குடும்ப சனியா இருந்தவர், ஏழரை சனி காலம் விடுதலை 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 அப்படிங்கிற மாதிரி அதுல இருந்து மீண்டும் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்காக போகிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்தானம். ஓகேங்களா? சனி பகவானால, ஏன்னா உங்க ராசி அதிபதி அவர் தான் அப்படிங்கிறனால அவர்னால உங்களுக்கு எந்த விதமான கெடுபலன்களும் கிடையாது, நன்மையே அளிக்க போகின்றார். ஏன்னா போகும்போது ஒரு நன்மை கொடுக்கிற மாதிரி நன்மையான சில விஷயங்கள் உங்களுக்கு செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாரு. என்னன்னா ஒரு சில சில சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும், அதையும் எவ்வளவோ பார்த்துட்டோம், இனிமேல் வரக்கூடியது பெரிய விஷயமா அப்படிங்கிற மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்தது 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போக போறாரு. அப்படி 6ஆம் இடத்துக்கு போறது கொஞ்சம் சிறப்பா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் ஒரு கடினமான காலகட்டங்களாக தான் இருக்கும். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. அது பாக்குறப்ப உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு ராகு பகவானும் 8ஆம் இடத்துக்கு கேது பகவானும் வர இருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு கிரக பெயர்ச்சிகள் உங்களுடைய ராசிக்கு வந்து வர்றதுனால என்ன விதமான மாற்றங்கள் நடக்க போகுது, வாழ்க்கையில என்ன விதமான எச்சரிக்கை உணர்வுகள் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் உங்களோட நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து அபிவிருத்தியானதும் நன்மைகளாகவும் ஒரு ஜாக்பாட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் 100% உண்டு. சரிங்களா? இப்ப நாம வந்து என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப ராகு பகவான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றதுனால திடீர் பணவரவுகள், திடீர் யோகங்கள், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குடும்பத்துல புது வரவுகள் இது மாதிரியானது இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வையும் உங்களுடைய தனஸ்தானத்துல விழுது அப்படிங்கிறதுனால குடும்பத்துல நமக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த குழந்தைக்காக ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது மருத்துவ ரீதியான செக்கப்ஸ்ல அது ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும், டெஸ்ட் டியூப் பேபி இது மாதிரி இருக்கிறதுக்கு, அது எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அனுகூலமான காலகட்டங்களா இருக்கும். இப்ப நீங்க ஒரு தடவை முயற்சி பண்ணவே உங்களுக்கு அது சக்சஸ் அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது பார்த்தோம்னா தொழில் ரீதியான புதிய முயற்சிகள், இதுவரையில இருந்த முயற்சிகளை விட வேற விதமா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான புதிய முயற்சிகள் நீங்க எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்லபடியா கை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு தடை இருக்கும், அந்த தடையை தாண்டி அடுத்தது உங்களுக்கு வெற்றிகள் உங்களுக்கு கைகூடும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அடுத்தது நிச்சயம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ரொம்ப நாள் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான திருமண யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன சிற்சில தடைகள் இருக்கிறத மட்டும் நீங்க நிவர்த்தி பண்ணிக்கிட்டு அந்த காரியங்களை செயல்படுத்தும் போது உங்களுக்கு அது வெற்றியே கொடுக்கும். அதே போல பார்த்தோம்னா போட்டி தேர்வுகள்ல எழுதிட்டு இருக்க எழுதுற ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன், இதுவரையில எதுவுமே எனக்கு சக்சஸ் ஆகல அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புகளா உருவாகி இருக்கும். அடுத்தது மாற்று மொழி, மாற்று இனம் அல்லது வேற்று சம்பந்தப்பட்டது இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு அடுத்த நிலைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதே சமயம் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எதிர் பாலினத்தை விட கொஞ்சம் கவனத்தோட நீங்க பழகணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஒரு அவப்பேர், அவசொல் இது மாதிரியான இது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சிறு அச்சுறுத்தல்கள், பழைய நினைவுகள், பழைய மனக்கசப்புகள் இதெல்லாம் உங்களை வாழ்க்கையில ஒரு சில ஒரு பயமுறுத்தல்கள்ல இருக்கிற மாதிரியானது இருக்கும். இப்படியே போயிடுமா, என்ன பண்றது, இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சில சில மன உயிர் சம்மந்தப்பட்டது நமக்கு இதை ஏதாவது ஒரு சின்ன நோயா இருந்துச்சுன்னா கூட ஓ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு பயம் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்க கவலைப்படவே வேண்டாம், சரிங்களா? உங்களுடைய மனதை நீங்க ஒருநிலைப்படுத்தி ஆன்மீக வழியில செயல்படுத்தும் போது உங்களுக்கு அனைத்தும் வெற்றிகரமா அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தைகள் ரீதியா உங்களுக்கு ஒரு மன சங்கடங்கள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய இன்னைக்கு காலகட்டங்கள்ல இன்றைய செயல்பாடுகள்ல அது மாதிரி ஒத்து போற மாதிரி நீங்களும் கொஞ்சம் அவங்க கிட்ட ட்ரீட் பண்ணுங்க. நாங்களாம் அந்த காலத்துல நாங்க அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் வேலைக்காகாது. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு ஃப்ரெண்ட்லியா அவர்களோட ஒன்னா அவர்களை பிரச்சனைகளை அணுகிற மாதிரியானது போனோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை மிக சிறப்பா இருக்கும். இல்லைன்னா உங்ககிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க. அப்படிங்கிறப்ப இன்னொரு நாள் அன்னைக்கு தெரியும் போது உங்களுக்கு மன சங்கடங்கள், இதனால குழந்தைங்களுக்கும் நமக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள்ல உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது. படுத்திருப்பீங்க, கண்ணை மூடி இருப்பீங்க, ஆனா நிம்மதிங்கிறது இருக்காது, தூக்கங்கிறது வராது. எதையாவது ஒண்ணு மனசுல போட்டு நினைச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இது ஏன் எதனால அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானும் 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய குருவும் அந்த இதுல பாக்குறாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை இருக்கும். ஆனா அதே சமயத்துல குரு 6ல இருக்கும்போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தியமா முனி வந்து திருடர்களால அவர்கள் செய்த தவறுக்கு இவருடைய காலில் வந்து விலங்குகள் பூட்டப்பட்டன. இது வந்து நம்மளுடைய பாடல் நூல்கள்ல, ஜோதிட நூல்கள்ல வந்து சொல்லியிருக்கு. அப்படிங்கும் போது 6ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது கிடையாது. ஆனா அந்த 6ஆம் இடத்தினால என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாரோ ஒருத்தர் செய்த தவறுக்கு, யாரோ ஒருத்தர் செய்த பிரச்சனைகளுக்கு, அவர்கள் சொன்ன சொல்லுக்கு நீங்க பலியாடா ஆகுவீங்க. ஓகேங்களா? நான் சொல்லவே இல்லை, நான் எதுவுமே பண்ணல, ஆனா என்ன வந்து அந்த இடத்துல பழி சொல்லிட்டாங்க, சுமத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியானது இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க எப்பயுமே கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு. நான் சொன்னேன் இல்லைங்களா, மாற்று மதத்தினர் நம்ம கூட இருக்கக்கூடியவங்க யாரு என்ன. இப்ப இந்த ஏழரை சனி காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பாடத்தை கொடுத்துருச்சு. ஓகேங்களா? யாரு எப்படிப்பட்டவங்க எது மாதிரி இருக்கிறவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம். அப்ப அப்படி வரும்போது உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படக்கூடியவர்கள், நீங்க இனிமேல் வளரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு இது மாதிரியான ஒரு இடைஞ்சல்கள், இடையூறுகள் நிறைய கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவங்க செஞ்சுட்டு உங்க மேல பிளே பண்றது, இது மாதிரியான தவறுகள் இருக்கும். தேவையில்லாம நம்ம செய்யாத தப்புக்கு நாம தண்டனை ஏற்றுக்கிற மாதிரியானது வரும். இந்த சூழல்கள்ல நீங்க தப்பிக்கணும்னா கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு இருக்கணும். அதுல மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா போன் பேசுறதுல, ஓகேங்களா? பேசுறதுல யாரை பற்றியும் யாரையும் குறை சொல்லாதீங்க. அது என்ன ஆகும், நீங்க தான் சொன்னீங்கன்னா அடுத்தது பிளே பண்ணி உங்களுக்கு அது ரிப்பீட் பூமர் மாதிரி திரும்பி வரக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க உங்க கருத்தை தான் சொல்லியிருப்பீங்க, ஆனா அது வேற விதமா பிளே பண்ணி சொல்லி உங்களையே மாட்டி விடுற மாதிரி எல்லாம் செய்வாங்க. அதனால பேசுறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும். அடுத்தது பார்த்தோம்னா வெளி ஆட்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கணும். இது மாதிரியானதை நீங்க செய்யணும். மாணவர்களுக்கு வந்து மிக அற்புதமான காலகட்டங்கள். நல்லா நீங்க படிச்சு உங்களுக்கு தேவையான ஒரு பாடப்பிரிவுகள்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து பார்த்தோம்னா நல்ல மழை பெய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதை நீங்க வந்து சேகரிப்பு பண்ணி மழை நீரை சேகரித்து அது என்ன முறையில நம்ம பண்ணணும்னா நல்லா அதுக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரியான பயிர் வகைகள்ல பயிரிட்டு நீங்க லாபம் மகசூல் அதிகமா பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. குடும்ப தலைவிகள் இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், வீட்டுல இருந்தபடியே ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். கமிஷன் அடிப்படையில ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியானது தோணும். கண்டிப்பா அதை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். மீடியா பத்திரிகை துறையில இருக்கிறவங்க இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான வருஷம். உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் இது மாதிரி எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்க எந்த இடத்துல எங்க நின்னாலும் உங்களுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க பேர் சொல்ற அளவுக்கு இந்த வருஷம் நீங்க இந்த ஃபீல்டுல வந்து டெவலப் ஆகக்கூடியது. அதனால உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு நீங்க அதுல கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது வெற்றி நிச்சயம் கொடுக்கும். வெளிநாடு போகணும் படிப்புக்காகவோ இல்ல ஆன்மீக ரீதியாகவோ வெளிநாடு யாத்திரை போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவர்களுக்கு சொந்த ஊர்ல இருந்து அல்லது நம்ம தீர்த்த யாத்திரைக்காகவோ மாநிலம் விட்டு மாநிலமோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய நினைச்சிட்டு இருந்த எங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அதே சமயத்துல தொழில்ல சிறு சிறு தடைகளும் வருமானத்துல சிறு சிறு தடைகளும் இருக்கும், சரிங்களா? வருமானத்துக்கு ஏற்றார் போல நீங்க செலவு செய்யறதுக்கு உண்டான அமைப்பை உருவாக்கிக்கோங்க. இல்ல அப்படின்னா நமக்கு பெரிய கடன், ஆல்ரெடி நீங்க கடனாளியா தான் இப்ப இருக்கிறீங்க. இந்த கடனை நான் எப்படி அடைப்பேன், எப்படி அதை கட்டி முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனா இப்ப வரக்கூடிய பணத்தை நீங்க ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய அந்த இதுக்கெல்லாம் கட்டுறதுக்கு உண்டான இதை உருவாக்கிக்கோங்க. அதே போல இரவு நேரங்கள்ல பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இருட்டான பகுதியில நீங்க வந்து போயிட்டு வர்றதோ டார்ச் லைட்டோ எதுவுமே இல்லாம போயிட்டு வர்றது, விஷ ஜந்துக்குனால சில சில அச்சுறுத்தல்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதாவது பூரான், தேளு இது மாதிரி இருக்கிறது, ஏதோ ஒண்ணு கடிச்சிரும், என்ன கடிச்சதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அது ட்ரீட்மெண்ட் இது பண்ற மாதிரியானது இருக்கும். அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க இருக்கணும். ஏன்னா எது எதுல நீங்க விழிப்புணர்வு இருக்கணுங்கிறது தெரிஞ்சதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? அதனால அது நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும். இது மாதிரி இந்த வருஷத்துல நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவோ விடுதலை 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 அப்படிங்கிற மாதிரி அப்பாடா ஏழரை சனி முடிஞ்சிருச்சுடா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. சின்ன அதெல்லாமே தாண்டிட்ட பிறகு இனி வந்து ராகு கேது வந்தாலும் குரு வந்தாலும் குரு இருக்கிற இடம் நாஸ்தி, பாக்குற இடம் வந்து ரொம்ப சிறப்பு கொடுக்குது. அப்படிங்கிறப்ப குரு உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்வை பாக்குறாரு, உங்க ராசிவே பாக்குறாரு. அப்படிங்கிறப்ப நீங்க எந்த இடத்துல உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, எந்த இடத்துல நீங்க வேண்டான்னு ஒதுக்குனாங்களோ அந்த இடமெல்லாம் இப்போ உங்களை கூப்பிட்டு சிறப்பிக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். ஆண்டோடைய பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஆதாயங்கள் பார்த்தோம்னா 8 ஆதாயங்கள் இருந்தாலும் 14 விரயங்கள் இருக்குது. ஓகேங்களா? அந்த விரயங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, வருமானம் ஒரு பக்கம் வரும், அதை நீங்க என்ன பண்ணணும், ஏற்கனவே வாங்கின கடன் இது மாதிரி இருக்கிறதுக்கு அப்பப்பவே நம்ம பீரோல வச்சு அழகு பார்க்கலாங்கிறது கண்டிப்பா முடியாது. அது லேண்ட்லயோ அல்லது நகை வாங்குறதுலயோ இல்ல ஏற்கனவே வாங்கின கடன்லயோ இது மாதிரி இருக்கிறதுக்கு நீங்க அடைச்சிங்க அப்படின்னா அது சுபவிரயங்களாகி உங்களை அந்த இதுல இருந்து பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுதலை பண்ணிடும். இந்த நம்ம மகர ராசியில பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நல்ல எந்த ஃபர்ஸ்ட் ஒரு 4 மாசம் மிக சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு என்ன பண்ணும், அடுத்தடுத்த டெவலப்பிங்க்கு நிறைய கான்ட்ராக்ட் சைன் பண்ணக்கூடியது இது மாதிரி இருக்கும். இந்த சைனுன்னு சொன்னோன்னே இது ஒரு சில ஞாபகம் வருது. இந்த பத்திரங்கள் கையெழுத்து சம்மந்தப்பட்டதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க கையெழுத்தை இன்னொருத்தர் யாரையாவது போட சொல்றது அல்லது அடுத்தவங்களோட கையெழுத்தை நீங்க போடுறது, இதை கொஞ்சம் நீங்க தவிர்த்துக்கணும். பத்திரங்கள் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னா ஏதாவது காணாம போறது, அடுத்தது திருப்பியும் ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு வச்ச இடம் ஒண்ணு தேடுற ஒரு இடமா இருக்கும். ஏன் ஆதார் கார்டா இருக்கட்டும், ரேஷன் கார்டா இருக்கட்டும், இதெல்லாம் எப்பயும் நீங்க ஒரு இடத்துலயே வைக்கிற மாதிரி கொஞ்சம் பழக்கப்படுத்திக்கோங்க. பேங்க் பாஸ்புக் ஆகட்டும், ஏடிஎம் ஆகட்டும், இது எல்லாம் காணாம போயிடுச்சு, இங்க வச்சேன் காணோம், அங்க வச்சேன் காணோம், திருப்பி புதுசா அதுக்கு வாங்குறதுக்கு உண்டானதை ஏற்பாடு பண்றது, இது மாதிரியானது இருக்கும். அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 4 மாசத்துக்கு செம, அப்ப வர்றதெல்லாம் நீங்க நல்லா இது பண்ணிக்கோங்க. அடுத்த 4 மாசத்துக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரா இருக்கும். லாஸ்ட் 4 மாசத்துக்கு வந்து கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்கும் இறுக்கி பிடிக்கிற மாதிரியானது இருக்கும். அதை நீங்க கவனமா நீங்க கையாளணும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஆரம்ப காலகட்டங்கள் கொஞ்சம் சுமாரா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது நடுப்பகுதியான ஒரு 4 மாசத்துக்கு வந்து வரவுகள் வர்றதுக்கே சிரமமா இருக்கும். ஆனா முன்னாடி வச்சிருந்த சேமிப்பை வந்து அந்த டைம் தான் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதனால எதையும் ஒரு தடவைக்கு பல தடவை, ஒரு ரூபாய் செலவு பண்ணாலும் பல தடவை யோசிச்சு செலவு பண்ணுங்க. அதே போல கடைசி 4 மாசம், ஏன்னா உங்களுக்கு வருடத்து முற்பகுதியை விட பிற்பகுதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா முற்பகுதி மிக சிறப்பான யோகத்தை கொடுக்குது உங்களுக்கு. எந்த காரியத்தை நீங்க தொட்டனாலும் தொடங்கும், துளங்கும். அதே மாதிரி அந்த மகரமே சொன்னோம்னா தகரம் கூட தங்கமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ராசியில பிறந்த உங்களுக்கு, கடின உழைப்பாளியான உங்களுக்கு, நீங்க உழைப்புக்கு இத்தனை வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஜாக்பாட்டா தான் இருக்கும். அடுத்தது நடுவுல இருக்கக்கூடிய 4 மாசம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். ஆனா இருந்தாலும் அதே சமயத்துல அதை பேலன்ஸ் பண்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல லாஸ்ட் 4 மாசத்துக்கு ஓரளவுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கிற மாதிரியானது இருக்கும். சரிங்களா? இதுதான் உங்களுடைய இந்த வருடத்தினுடைய பணவரவு, பொருளாதாரம் எல்லாத்துலயுமே கொஞ்சம் ஈக்குவல் பண்ணி போற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்க மாற்று, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கெட்ட பேர் விளைவிக்கலாங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதுல ஜாக்கிரதையா இருங்க. பண விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருங்க. சரிங்களா? இதை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா போதும். பத்திரங்கள் நான் சொன்ன மாதிரி பத்திரமா வச்சுக்கணும் மாதிரியானது செஞ்சிருங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பான இந்த ஆண்டா இருக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணு இல்லைங்க, முதல்ல உங்களுடைய குல தெய்வத்துக்கு போங்க. நீங்க ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க ஒரு வேண்டுதலை வச்சிருந்தீங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு உண்டான இதை அதுக்குண்டான காலகட்டங்கள் உங்களுடைய பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணாம இருக்கக்கூடிய அமைப்பை இந்த டைம் நீங்க போயிட்டு செய்யும் போது அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு திருப்பாம்புரம் அல்லது காளஹஸ்தி, ஓகேங்களா? இங்க போயிட்டு நீங்க காளஹஸ்தி போனீங்கன்னா வந்து ருத்ராபிஷேகத்துல போய் கலந்துக்கோங்க. அது ரொம்ப சிறப்பு கொடுக்கும் உங்களுக்கு. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். திருப்பாம்புரத்துல வந்து சர்ப்பசாந்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா ராகு கேதுக்குனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சால்வ். ஏன்னா தடை தாமதங்களை உருவாக்கும். நம்மளுடைய வேகத்துக்கு இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு சீக்கிரம் பெனிஃபிட் அடையணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அது உங்களுக்கு கிடைக்க விடாம தடை பண்ணும் அந்த இதுல. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லாம விட்டுட்டேன். என்னன்னா அந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த வேற ஏதாவது ஒண்ணு டபுள் ஆக்குறாங்க, இதுல போட்ட 1 ரூபா கொடுத்தேன்னா 10 ரூபாயா கிடைக்குதே அப்படின்னு ஆசை வார்த்தை நிறைய கொடுப்பாங்க. தயவு செஞ்சு அதை நம்பிடாதீங்க. உங்ககிட்ட இருக்கிறதே போதுங்கிற எண்ணம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இதுவரையிலும் பட்ட கஷ்டம் வந்து இனி வந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கை. ஓகேங்களா? லாட்ரி வாங்குறது, ஷேர் மார்க்கெட்ல போறது, திடீர் அதிர்ஷ்டம் நீங்க ஒண்ணு பண்ணுவீங்க, 1 ரூபா கொடுப்பீங்க, 2 ரூபாயா வரும். வந்தவொடனே ஆஹா பரவாயில்லையே 2 ரூபா வந்துருச்சே அப்படின்னு இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் திருப்பி அடமானம் வச்சு கொண்டு போய் அதுல போட்டீங்கன்னா லாக் ஆயிடுவீங்க. அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஒரு டைம் மட்டும் நீங்க நம்ம திருச்செந்தூர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது இந்த வருஷத்துல அப்படிங்கிறப்ப அதுக்கு முன்னாடியோ அல்லது அதற்கு பிறகோ நீங்க ஒரு தடவை திருச்செந்தூர் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது வியாழக்கிழமை அல்லது பௌர்ணமி, இந்த நாட்கள்ல அந்த கோவிலுக்கு அங்க போறீங்க. ஒரு இரவு அங்க தங்கணும், சரிங்களா? போன காலையில போனா சாமி கும்பிட்டு உடனே வந்துடுறோம்னு தயவு செஞ்சு வர வேண்டாம். ஒரு கோவிலுக்கு போனா ஒரு கோவிலுக்கு மட்டும்தான் போகணும். அடுத்தது இங்க போயிட்டு அடுத்தது அங்க போயிட்டு அங்க போறது அப்படிங்கறது இது பண்ண வேண்டாம். கமிட்மெண்ட் வேற எதுக்கும் கொடுக்க வேண்டாம். அந்த சாமி அங்க கும்பிடுறோம். கும்பிட்ட பிறகு அந்த இடத்துலயே அமைதியா ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கண்ணை மூடி கடவுளோட மனசார பேசுங்க. எந்த இடத்துல உங்களுக்கு அமைதி, அந்த கோவில் பிரகாரத்திலேயே நீங்க ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து முருகனோட பேசுங்க. உங்களுக்கு முருகர் நீங்க கேட்டது எல்லாத்தையும் அள்ளி கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அவர் உங்களுக்கு இந்த வருடம் வாழ்க்கையில வசந்தத்தை கொடுத்து மகிழ்ச்சியை உங்க முகத்துல பாக்குறதுக்காக முருகரே காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட இனி உங்களுக்கு ஏது கவலை? முருகன் இருக்கிறப்ப எந்த கவலையும் கிடையாது. எல்லாம் வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஸ்ட்ரோ டாக்டர் கனகாம்பாள் வந்து தெளிவாக சொன்னாங்க. மகர ராசியோட பலனை தெளிவா, அதாவது 12 கட்டம் இப்படி இப்படிதான் நடக்கும், குடும்பம் இப்படிதான் இருக்கும், தொழில் இப்படித்தான் இருக்கும், வருமானம் இப்படித்தான் இருக்கும், பொது வாழ்க்கையில் எப்படி இருக்கும், ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்கும், தொடாத விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே தொட்டு தெளிவா பலன் சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் நம்ம கேட்டுக்கோ. ஏன்னா எல்லா கேள்வி கேட்டது எல்லாம் பதில் சொல்லிட்டாங்க, நான் கவனிக்கலையேன்மா. இந்த திருமண சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்தா மட்டும் சொல்லுங்களேன்.
சொல்லிட்டேங்க ஐயா.
சொல்லிட்டீங்களா?
என்னன்னா திருமணம் இந்த வருடம் அவங்களுக்கு கை கூடும், அடுத்தது நிச்சயம் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
சரி, ரைட்.
புது வரவா அங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்து வருவாங்க அப்படிங்கிறத சொல்லி
வருவாங்க, தெளிவு எல்லா கேள்விகளுக்கும் பதில். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறத எதிர்பார்த்த கேள்வி, மெயினான கேள்வி, முக்கியமான கேள்வி சொன்னாங்க. அவர்களுக்கு வந்து rajanilai tv சார்பில் வந்து இந்த நேயர்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான விளக்கம் சொன்னவர்களுக்கு நன்றி வாழ்த்தையும் கூறி, புத்தாண்டு வாழ்த்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மீண்டும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். நன்றி, வணக்கம். குருஜி ஐயாவிற்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.